புனித சூசையப்பரே, உழைப்பவர்களின் உன்னத மாதிரியே, உமது அன்பும் பாதுகாப்பும் எங்களை வறுமையிலிருந்து காக்கும் என்ற உறுதியோடு இப்பிரார்த்தனையை உம்மிடம் ஒப்படைக்கிறோம். உமது மகனாகிய இயேசுவிடம் எங்கள் வறுமை நீங்க பரிந்துரைக்க உம்மை உருக்கமாக அழைக்கிறோம். புனித சூசையப்பரே, எகிப்தில் நீர் அடைக்கலம் தேடியபோது இழந்த பாதுகாப்பை மீண்டும் பெற்றது போல நாங்கள் இழந்த பொருளாதார முன்னேற்றத்தையும் எங்கள் வாழ்வையும் மீட்டெடுத்து தாரும். தொழில் மற்றும் வேலைகளில் தடைகளைச் சந்திக்கும் எங்களுக்கு வருமானத்திற்கான புதிய வாசல்களை திறந்தருளும். முடங்கிக் கிடக்கும் எங்கள் முயற்சிகளில் வெற்றியை தாரும். குடும்பத் தேவைகளுக்காகவும் தொழிலுக்காகவும் வாங்கிய கடன் சுமை தாங்காமல் தவிக்கும் உமது பிள்ளைகளை தேற்றி அருளும். வட்டியினாலும் தீராத பண நெருக்கடியினாலும் கண்ணீர் விடுபவர்களை கண்ணோக்கி பாரும். எகிப்து நாட்டை பஞ்சத்திலிருந்து காத்த உமது ஞானத்தால் எங்கள் வறுமையை நீக்கி நியாயமான வழிகளில் கடன்களை அடைக்க வழிகாட்டும். எங்கள் இல்லங்களில் வறுமை நீங்கி நிறைவான செல்வம் நிலைத்திருக்கச் செய்யும். தேவையற்ற வீண் செலவுகளையும் நஷ்டங்களையும் எங்களை விட்டு நீக்கி சிக்கனமாகவும் நேர்த்தியாகவும் வாழும் ஞானத்தை தாரும். உமது பாதுகாப்பான கரங்களில் எங்கள் உழைப்பை ஒப்படைக்கிறோம், அதை பலமடங்காக பெருகச் செய்யும். பணப்பற்றாக்குறையினால் யாரிடமும் சொல்ல முடியாமல் அவமானங்களைச் சுமந்து கொண்டு அழுது கொண்டிருக்கும் உமது பிள்ளையின் ஏக்கத்தை நீர் அறிவீர். நாளை என்ன செய்வோம் என்ற பயத்தில் இருக்கும் ஒவ்வொரு உள்ளத்திற்கும் உமது அருளால் தைரியத்தை நிரப்பியருளும். நான் உன்னை கைவிட மாட்டேன் என்ற இறைவாக்கை அவர்கள் இதயத்தில் விதையும். உமது பரிந்துரை ஒருபோதும் எங்களை கைவிடாது என்பதை நாங்கள் முழுமையாக நம்புகிறோம். தச்சு தொழிலைச் செய்து உழைப்பின் மேன்மையை உணர்த்தியவரே, எங்கள் கூக்குரலுக்குச் செவிசாய்த்து இதோ இப்போதே எங்கள் பொருளாதாரச் சிக்கல்களை தீர்க்கத் தொடங்கிவிட்ட உமது கருணைக்காக நன்றி கூறுகிறோம். இறைவனின் நிறைவான ஆசீர்வாதம் எங்கள் மீதும் எங்கள் குடும்பத்தின் மீதும் தங்குவதாக. ஆமென். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாய் கேட்டருளும். விண்ணகத்திலிருக்கிற தந்தையாம் இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகத்தை மீட்ட சுதனாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய ஆவியாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். மூவொரு இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
தாவீது அரசரின் புகழ்பெற்ற புத்திரனே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கன்னி மரியாளின் கற்புள்ள காவலனே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கிறிஸ்துவை உற்சாக பற்றுதலுடன் காப்பாற்றினவரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். திருக்குடும்பத்தின் தலைமையானவரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உத்தம நீதிமானான புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உத்தம தைரியசாலியான புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உத்தம கீழ்ப்படிதலுள்ளவரான புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பொறுமையின் கண்ணாடியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தரித்திரத்தின் அன்பனே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தொழிலாளிகளுக்கு மாதிரிகையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இல்லற வாழ்க்கையின் ஆபரணமே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கன்னிகைகளின் காவலனே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். குடும்பங்களின் ஆதரவே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். துன்பப்படுகிறவர்களுக்கு ஆறுதலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். வியாதிக்காரர்களுக்கு நம்பிக்கையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மரிக்கிறவர்களுக்கு பாதுகாவலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பிசாசுகளை நடுநடுங்கச் செய்பவரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களை தயை செய்து மீட்டருளும். இறைவா, நீதிமானாகிய புனித சூசையப்பரை கன்னியான தேவதாய்க்கு கணவராகத் தந்தருளினீர். அவருடைய பிரமாணிக்கமுள்ள பாதுகாவலில்தான் மனித மீட்பின் ஊற்றாகிய கிறிஸ்துவை ஒப்படைத்தீர். அந்த புனிதன் உதவியால் நாங்கள் தூய உள்ளத்தோடு அந்த மீட்பு பணியை தொடர்ந்தாற்ற உமது அருட்கொடைகளை வழங்குமாறு எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.